காலை முதல் அவர் நெஞ்சம் கொதிக்கவே வேலை செய்தாரே. ஆ, காலை முதல் அவர் நெஞ்சம் கொதிக்கவே வேலை செய்தாரே, என் வீட்டை மிதிக்கவே. ஆலையின் சங்கனி ஊதாயோ.
பகவான் பகலிலே வரக்கூடாது என்று இரவிலே வந்தார். ஆஹா, நமது கலை எவ்வளவு வேகமாக முன்னேறுகிறது பார்த்தாயா காந்தா? நமக்கு இப்பொழுது தேவையான இம்மாதிரி பாட்டுகளுக்கல்லவா நேற்று ஆடி இருக்க வேண்டும். நேற்று ஆடிய ஆட்டமும் பாட்டும் எனக்கு அடியோடு பிடிக்கவே இல்லை.
ஆலையின் சங்கே நீ ஊதாயோ, தொழிலாளிகளின் துயரத்தை பற்றி தானே பாடினார்கள்.
அதை யார் கேட்பார்கள் இங்கு? இரண்டடி பாடுவதற்குள் வந்திருந்த பெரிய மனிதர்கள் அத்தனை பேரும் எழுந்து வெளியே போய்விட்டார்.